தமிழில் எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் சரோஜாதேவி கதாநாயகியாகவும் நடிக்க ஒரு படம் பிளான் பண்ணுறாங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா, இந்தியில வெற்றி அடைஞ்ச ஒரு படத்தை தமிழில் ரீமேக் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு டைட்டில் என்ன வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பிக் பாக்கெட் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அந்த டைட்டில் சுத்தமாக எம்ஜிஆருக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ அந்த டீமில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கிறோம், இதுக்கு பிக் பாக்கெட் வச்சா நல்லா இருக்காது, அதனால ஒரு நல்ல டைட்டிலாக சொல்லுங்கள், நல்ல டைட்டில் யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு 500 ரூபாய் பரிசாக தரேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்கிறாரு. இப்போ படக்குழுல இருந்தால் எல்லாருமே ஒரு ஒரு டைட்டிலாக சொல்கிறாங்க. அந்த டைட்டில் எம்ஜிஆருக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ அந்த படக்குழுல இருந்தால் லட்சுமணன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கிட்ட ரெண்டு டைட்டில் தராரு. முதல் டைட்டில் என்ன பார்த்தீங்கன்னா, நல்லதுக்கு காலம் இல்லை. அதை பார்த்த எம்ஜிஆர் சொல்கிறாரு, நம்ம படத்துக்கு நல்லதுக்கு காலம் இல்லை அப்படி வச்சா எம்ஜிஆரே நல்லது காலம் இல்லை சொல்லிட்டாரு அப்படின்னு மக்கள் தப்பாக புரிஞ்சுப்பாங்க, அதனால அந்த டைட்டில் வேணாம், திருடாதே அப்படின்ற டைட்டில் ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது லக்ஷ்மணன் கொடுத்த இரண்டாவது டைட்டில் தான் திருடாதே. திருடாத டைட்டில் நல்லா இருக்கு, நம்ம படத்துக்கு திருடாத டைட்டிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வெற்றிகரமாக எடுத்து முடிக்கிறாங்க.
வேண்டாம்ப்பா.
ஏன்?
திருட்டு பணத்தை இந்த உண்டியல்ல போடாதப்பா.
அப்படின்னா இந்த உண்டியல்ல பணமே சேராதுங்களே. இந்த உண்டியல்ல போடப்படுகிற பணம் அத்தனையும் நல்ல வழியில சம்பாதிச்சதா தான் இருக்கும்னு நம்புறீங்களா?